Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் மொழி திறனை தேர்வுக்குரிய மொதல் பாடத்தில் லைன் பை லைன் கொஸ்டின் பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது பாடம் பார்க்க போகிறோம். ரெண்டாவது பாடத்தில் உரைநடை உலகம் கேட்கிறதா என் குரல், இது காற்று பற்றி இந்த பாடம். அதில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் பார்த்துடலாம். நீங்கள் படிக்காட்டாலும் இந்த வீடியோ கேட்டு போனாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். தொல்காப்பியம், தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்கிறார். உலகம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்று சொன்னவர் யாருன்னா தொல்காப்பியர். அதேபோல் மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொன்னது யாருன்னா திருமூலர். எதில் சொன்னார்னா திருமந்திரம். அதுக்கடுத்து வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடக்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இது யார் சொன்னதுன்னா பிற்கால ஔவையார். எதில் சொல்லியிருக்காங்கன்னா வாயு வாயுதரணை, அதாவது குறள் அதிகாரம் ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு. அதில் வாயுதரணை என்கிற அதிகாரத்தை இது சொல்லியிருக்காரு. அப்புறம் காற்றுக்கு என்னென்ன பேர்லாம் இருக்குன்னா காற்று, வலி, தென்றல், புயல், சூறாவளி அப்படி பல பேர் இருக்குது. பருவநிலை, சூழல், வீசும் வேகம் இதுக்கேற்ப தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாழைக்காற்று, மேல்காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய்க்காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று அப்படி பல பேர் இருக்குது. இது எத்தனை இருக்குன்னு எண்ணிக்கோங்க. இப்படி இது பதினாறு பேர்களால் அழைக்கிறாங்க. இதோட ஒரு கொஸ்டினை கேட்டுடலாம். காற்றுகள் எத்தனை பேர்களை அழைக்கிறாங்கன்னு கேட்டுடலாம். பதினாறு வகையான பேர்களால் அழைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு கிழக்கு அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பேர் என்னென்னா குணக்கு. மழைக்காற்று தருவது என்னன்னு கேட்டாங்கன்னா இந்த கிழக்கு காற்று, குணக்கு காற்று அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு கிழக்கு வீசும்போது இது கொண்டல்னு சொல்கிறாங்க. கேட்கலாம், குணக்கு ஈக்குவல் டு கிழக்கு, மழைக்காற்று ஈக்குவல் டு குணக்கு. மேற்கு என்பதற்கு குடக்கு என்று பெயர் உண்டு. மேற்கு வந்து வீசுகிற காசு வந்து கோடை காற்று, அதாவது வெப்ப காற்றாக வீசும். வடக்கு என்பதற்கு வாடை, இது வந்து எப்பவுமே குளிர் காற்றாக வீசும், அதான் வாடை காற்று, அதாவது ஊதை காற்று அப்படின்னு ரெண்டு பேரும் பெயர் சொல்கிறாங்க. தெற்குலேருந்து வீசும் காற்று வந்து தென்றல் காற்றுன்னு சொல்லுவாங்க. இப்போனா கிழக்குன்னா என்னது? குணக்கு. அதே போல் மேற்குக்கு குடக்கு, வடக்கு வந்து வாடை, தெற்கு வந்து தென்றல். அப்புறம் நெக்ஸ்ட்டு வண்டோடு புக்க மணவாய் தென்றல். இது எந்த நூலில் சொல்கிறாங்கன்னா சிலப்பதிகாரம். யார் சொல்கிறா? இளங்கோவடிகளார். சிலப்பதிகாரம் எழுதியவர் இளங்கோவடிகளார். அப்புறம் நெக்ஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு நந்தமிழும் தன்பொருணை நன்னதியும் சேர்ப்பொறுப்பீர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலை. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர். இது எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படிங்கிற சிற்றிலக்கியத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த தெளந்தென்றலை. இந்த பாடல் வரி வந்து காற்றை வந்து தூது அனுப்புகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பல பல பழங்காலத்தில் வந்து கடல் கடந்த பயணங்களுக்கு காற்றை தான் தூது அனுப்பியிருப்பாங்க. காற்று மூலமாக தான் வந்து பாய்மர கப்பல்லாம் போயிடுச்சு. நாளிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோர் மருக களியியல் யானை கரிகால் வளவா. இது புறநானூற்று வரி. இந்த வரியெல்லாம் கேட்டுருவாங்க கொஷினில். இது எதுக்குரிய வரினா புறநானூறு. நல்லா பார்த்துக்கோங்க. நாளிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்தொழில் ஆண்ட உறவோன் மருக களியியல் யானை கரிகால் வளவ. இது என்ன நூல்னா புறநானூறு. அப்புறம் கெப்பலஸ் பருவக்காற்று. கிபி முதல் நூற்றாண்டில் கெப்பலஸ்ங்கிற பேர் கொண்ட மா கிரேக்க மாலுமி கேட்கலாம். கெப்பலஸ் எந்த நூற்றாண்டு சேர்ந்தவர் கேட்டால் முதலாம் நூற்றாண்டு. அவர் யாருன்னா கிரேக்க மாலுமி. பருவக்காற்றினுடைய உதவியால் என்ன பண்ணார்னா நடுங்கடல் வழியாக முசிறி துறைமுகத்தில் நேர விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடிச்சார். யவன கப்பல்கள் வந்து விரைவாகவும் அதிகமாக சேர நாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தன. அப்போனா முசிறி துறைமுகம் எந்த நாட்டுக்குரியது துறைமுகம்னு கேட்டாங்க, சேர நாட்டுக்குரிய துறைமுகம். இந்த பருவக்காற்றை யவனர் வந்து என்ன சொன்னாங்கன்னா கெப்பலஸ் அப்படின்னு பேர் வச்சு கெப்பலஸ் பருவக்காற்று அல்லது யவன வழியாக யவன கடல் வணிகம் பெருகிற்று. அப்புறம் கரிகால் பெருவளத்தனை புகழ்ந்து பாடிய பாடல் வந்து க யார் பாடினாங்கன்னா வெண்ணி குயத்தியர். வழி என்று குறிப்பிட்டு குறிப்பிட்டது காற்றை தான் சொல்லியிருக்காங்க. அதாவது வெண்ணி குயத்தியர் வந்து காற்றை வழின்னு சொல்லியிருக்காங்க. கரிகால் பெருவளத்தை புகழ்ந்து பாடிய சங்ககால பெண் புலவர் யாருன்னு கேட்டாலும் பெண் கு வெண்ணி குயத்தியர். கிரேக்க அறிஞர் யாருன்னா கெப்பலஸ். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பருவக்காற்றுடைய பயனை உலகு கொடுத்தியவர் யாருன்னு கேட்டால் கிரேக்க அறிஞர் கெப்பலஸ். அதாவது கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவங்க யாருன்னா தமிழர்கள். அப்புறம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்று, அதுபோல் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடமேற்கு பருவக்காற்று. பார்த்துக்கோங்க, ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்று, அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்று. இந்தியாவின் முதுகெலும்பு என்னென்ன வேளாண்மை. அதே போல் இந்தியாவுக்கு தேவையான எழுபது விழுக்காடு மழை அளவு தென்மேற்கு பருவக்காற்று கொடுக்குது. அப்போனா இந்தியாவுக்கு அதிகமான மழை அளவு தர ம காற்று என்னென்னா தென்மேற்கு பருவக்காற்று. எத்தனை சதவீதம்னு கேட்டாங்கன்னா எழுபது விழுக்காடு. அப்புறம் வலிமிகின் வழி இல்லை, இது யார் சொன்ன வரினா ஐயூர் முடவனார் புறநானூரில். பார்த்துக்கோங்க, வலிமிகின் வழி இல்லை. இந்த பாடல் கேட்டு எந்த நூல்னு கேட்கலாம், புறநானூறு. யார் சொன்னான்னா ஐயூர் முடவனார். அதே போல் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது, இந்த வரி யார் சொன்னார்னா மதுரை இளநாகனார். காற்றுடைய வேகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது, இந்த வரி யார் சொன்னான்னா மதுரை இளநாகனார். எதில் சொன்னாங்கன்னா புறநானூரில் சொன்னாங்க. அப்புறம் உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா வந்து ஐந்தாம் இடம். அதே போல் இந்தியா இந்தியாவில் வந்து தமிழகம் வந்து முதலிடம். காற்றாலை மின் உற்பத்தியில் ஐந்தாம் இடம் என்னன்னா இந்தியா. இந்தியாவில் தமிழகம் தான் முதலிடத்துல இருக்குது. உலகிலே அதிகளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடம் இந்தியாவுக்கு. அதாவது காற்றை அதிகளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இந்தியாவுக்கு இரண்டாம் இடம். அதாவது உணவு இல்லாமல் ஐந்து வாரம் வாழலாம், நீர் இல்லாமல் ஐந்து நாள், காற்று இல்லாமல் ஐந்து நிமிஷம் கூட வாழ முடியாது.
அதாவது வானூர்தி வெளியிடுற புகை, அதுக்கடுத்து வ-, ஊர்தி ஊர்தியோடைய புகை, இதனால் என்ன வரும்னா கண் எரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், போ-, இளைப்பு நோய் போன்ற நோய்கள்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணிகளில் ஐந்தாம் இடம் என்பது காற்று மாசுபாடு. அதை பார்த்துக்கோங்க. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்கள்ல ஐந்தாம் இடம் எது வாங்குதுன்னா காற்று மாசுபாடு. இந்த இடங்கள்லாம் பார்த்துக்கோங்க. ஐந்தாம் இடம் காற்று மாசுபாடு உயிரிழப்புல. பாடவெளியெல்லாம் தொகுத்து தனியாக ஒரு வீடியோ தாரோம். அப்புறம் மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவதாக ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம், அதாவது யூனிசெஃப் வந்து தெரிவிச்சிருக்கு. அதில் ஹைட்ரோ ஹைட்ரோ கார்பன் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா குளோரோஃப்ளோரோ கார்பன் யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது, நம்ம யோசனை உடனே பாதிக்குது. அதை குறைக்கிறதுக்காக ஹைட்ரோ கார்பனுங்கிற குளிர்பதனியை இப்போ பயன்படுத்த தொடங்கியிருக்கோம். கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு அமிலமழை பெய்யறதுக்கு காரணமாக இருக்குது. அமிலமழை பெய்ய காரணமாக இருக்கிற வாயுக்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. ஒரு மழை துளிக்கு பன்னெண்டு முறை பதினெட்டு முறை நம்ம மூச்சு காற்றை நம்ம என்ன பண்ணுறோம், சுவாசிக்கும். நீங்கள் நம்ம வெளியிடுறோம் வெளியிடுறோம் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு நுரையீரலுக்கு தேவையான உயிர் வழியை நம்ம த தருது. என்னதுன்னா காற்று தான். குளோரோ கார்பனுடைய ஒரு மூலக்கூறு என்னென்னா ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறை சேர்ச்சிரும். அதாவது நம்ம ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்து உலக காற்று நாள். உலக காற்று நாள் எப்போன்னு கொஸ்டின் கேட்கலாம். ஜூன் பதினைந்து. ஜூன் பதினைந்து என்ன? உலக காற்று நாள். இங்கே ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க, ஒரு தடவை வாசிச்சு விட்டுருக்கோங்க. இதில் வந்து மென்துகளாய் உடல் வருடி வாஞ்சனையோடு மண் மனம் வருடி பகல் எரிச்சல் மன பணக்கவலை. இது யார் சொன்னா தேவக்கோட்டை வா மூர்த்தி. அப்புறம் தாய்லாந்து மன்னரை முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகிறார்கள். இந்த இந்த வரி யார் சொன்னாங்க? தனிநாயக அடிகளார். எங்க எதில் சொன்னார்னா ஒன்றை உலகங்கிற நூலில் சொல்லியிருக்காரு. தாய்லாந்து மன்னரை முடிசூட்டு விழாவில் பாடப்படும் பாடல் என்னன்னு கேட்டாங்க, திருவெம்பாவையும் திருப்பாவையும். அதாவது இந்த தேவக்கோட்டை வா மூர்த்தி எழுதுகிற இந்த கவிதை வந்து பின் வருத்தங்கள்ங்கிற தலைப்பில் எழுதியிருப்பார், அதையும் நான் பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு, பதினேழாம் நூற்றாண்டில் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு இன்று உலக வித்தை விந்தையாக திகழும் தாஜ்மஹால் மஞ்சள் பழுப்பு நிறமாக மாறியிருக்கு. அப்போ எத்தனாம் நூற்றாண்டில் கட்டினாங்கன்னா தாஜ்மஹால் பதினேழாம் நூற்றாண்டு. என்ன கல்? வெள்ளி பளிங்கு கல். இப்போ என்ன நிறமாக காட்சியளிக்குன்னா மஞ்சள் பழுப்பு நிறமாக காட்சியளிக்கு. அப்புறம் காற்றே வா, இந்த நூல் எழுதுறது யாருன்னா பாரதியார். இதில் வந்து சொல்லும் பொருளும் அதான் கேட்பாங்க. மயில் உருத்து மயங்கசை பிராணரசம் உயிர்வெளி லயத்துடன் சீராக.
அப்புறம் மகாகவி பாரதியை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மகாகவி பாரதியை பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நீர்த்துயில் நீக்க பாடி வந்த நிலானும் சிந்துக்கு தந்தேனும் யார் பாராட்டியிருப்பார்னா பாரதிதாசன். எட்டயபுரம் ஏந்தலாக அறியப்பட்டவர், கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்குனவர் யாருன்னா பாரதியார். சிறுகதை ஆசிரியர், இதழாளர், ஏற்ற சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தம் பாடல்களை எதிர்த்து எழுதியவர் யாருன்னா பாரதியார். அப்புறம் குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், அப்படி காவியங்களை, அப்புறம் காவியங்கள் என்னென்ன காவியங்களை இருக்காருன்னா குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அதே போல் குழந்தைகளுக்கான நீதி நூல்கள் என்னென்னு கேட்கலாம். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆசிரியர். இதை வந்து கண்ணன் குழந்தைகளுக்கான நீதி நூல்கள். அப்புறம் இந்தியா, சுதேசி மித்ரன் போன்ற இதழ்கள் ஆசிரியர் பண்ணி வச்சிருக்காரு. அப்புறம் பாட்டுக்கு ஒரு புலவன் அப்படிங்கிற பாராட்டு பெற்றவர் யாருன்னா பாரதியார். இப்போ காற்றை பற்றி இங்கே வசன கவிதை எழுதியிருக்கார். உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்பு கட்டுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்பட்ட கவிதைக்கு பேர் தான் வசன கவிதைன்னு சொல்லுவாங்க. வசன கவிதைக்கு எங்கள் ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ரோஸ் போயட்ரி, அந்த ஃப்ரீ வேர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தமிழில் பாரதியால் அறிமுகப்படுத்தப்பட்டது. உணர்ச்சி போக கவிதை படைக்கும் இடங்கள்ல யாப்பு தடையாக இருப்பதை உணர்ந்த பாரதி என்ன பண்ணாங்க, இந்த வடிவ இந்த வடிவத்தை நீக்கி அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, புது கவிதை பேர் வச்சுட்டாங்க. திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட, இந்த பாடல்கள் யார் பாடினாங்கன்னா பாரதியார். பாயுது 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 சாயுது சாயுது சாயுது, இந்த வரியை பார்த்துக்கோங்க. பேசிக் கொஸ்டின் கேட்டால் அது பாரதியார். அப்புறம் முல்லைப்பாட்டு, இந்த நூலை எழுதுனது யாருன்னா நப்பூதனார். நனந்தலை உலகம் வலையை நேமியோடு வலம்புரி பொறித்த மாதங்கு தாடகை, இந்த பாடல் வரி அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த பாடல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. என்ன நூல்? முல்லைப்பாட்டு. இந்த பாடல் வரியை யார் பாடுனதுன்னு கேட்டிருக்காங்க, நப்பூதனார். அடுத்து நெக்ஸ்ட் சிறு இந்த பாட்டு மனப்பாட பாட்டு, அதனால் ஒரு தடவை பாடலாம் படிச்சுக்கோங்க. சிறுதாம்பு தொடுத்த பசலை கண்டேன் உருதூர் துயர் அலமலர் நோக்கி ஆய்மகள் நடுங்கு சுவல் அசைந்த கையால் கையே கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்தர இன்னை வருவார் தாயார் என்போல் நன்னார் நன்மொழி கேட்டனன். இந்த பாடல் வரி நல்லா பார்த்துக்கோங்க. இது யாரை பற்றி பாடியிருப்பாங்க? நன்னன் தாங்கிற மன்னனை பற்றி பாடியிருப்பாங்க. அப்புறம் நன்னந்தலை உலகம்னா அகன்ற உலகம், நேமி நேமி சக்கரங்கிற வரி அடிக்கடி கேட்டிருக்காங்க. நேமி சக்கரம், கோடனமாலை, கொடுஞ்செலவன விரிவாய் செல்லுதல், நறுவின மலர் நறுமனுடைய மலர்கள், தூவி தூவி விரிச்சின நற்சொல் சுவல்ன தோல். அப்புறம் அகன் வலம்புரி சங்கு புரித்த கைகளை உடையவர் யார் அப்படின்னு கேட்டால் திருமால். குறுகிய வடிவம் கொண்டவர் யாருன்னா மாவலி மன்னர். அப்புறம் தலைவியிடம் நற்சொல்லை நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொன்னது யாருன்னா முது பெண்கள். தலைவன் வரையை குறித்து முது பெண்கள் விரிச்சி கேட்டு நின்றனர். நின் தலைவன் பகை வென்று திர திரைப்பொருளோடு வருவது உறுதி, தலைவியை மனம் தடுமாற்றம் கொள்ளாதே அப்படின்னு ஆற்றுப்படுத்துனது யாருன்னு கேட்டால் முது பெண்டீர். தோழியில் முது பெண்டீர் பார்த்துக்கோங்க. மூதூர்னா பண்பு தொகை, உரு துயர்னா பிணை தொகை, கை தொழுதா மூன்றாம் வேற்றுமை தொகை, தடங்கைனா உரி சொற்றொடர்.
இன்னும் பொறித்த பது வகுப்பது உறுப்புலக்கணம் கொடுத்துருக்காங்க. பொறித்த பொறி கூட இது கூட இது கூட ஆ. இதில் வந்து ஒரு எழுத்தை கேட்டு என்ன இது என்னன்னு கேட்கலாம். பொறின பகுதி, இத்தனை சந்தி, இத்து இரண்டங்கள் இடைநிலை, ஆ பேரச்ச விகுதி. விருச்சினா என்னன்னா ஏதேனும் ஒரு செயல் நன்றாக முடியுமா முடியாதா என்கிற ஐயம் கொண்ட பெண்கள் வந்து மக்கள் நடமாட்டம் குறைவாக இருக்க ஊர் பக்கத்தில் போய் தெய்வத்தை தொழுது நின்று அயலார் பேச்சு சொல்லை கூர்ந்து கேட்பர். அவர் நல்ல சொல்லை கூறியின் செயல் நன்மையில் முடியும் என்று, தீய சொல்லில் கூறியின் தீயதாய் முடியும் என்றும் கொள்வர். இதான் அடுத்த இதுதான் விரிச்சி கேட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இதுக்குரிய முல்லைத்திணைக்குரிய நிலம் வந்து காடும் காடு சார்ந்த இடம். பெரும்பொழுது கார்காலம், அதை என்ன ஆவணி புரட்டாசி மாதம். நகர் சிறுபொழுது வந்து மாலை. நீர் கேட்டால் குறுஞ்சுனை நீர் காட்டாறு. மரம் கொன்றை காயா குருந்தம். பூ வந்து முல்லை பிடவம் தோன்றிப்பூ இருத்தல் இருத்தல் நிமித்தமும். அப்புறம் முல்லைப்பாட்டு, இதில் நாலே நாலு கொஸ்டின் தான் இருக்குது. முல்லைப்பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. முதல் பாயிண்ட். ரெண்டாவது வந்து நூற்றி மூணு அடிகளை உடையது. ஆசிரியப்பால் ஏற்றப்பட்டது. குறைந்த அடிகளை உடைய நூல் என்னன்னு கேட்டால், அதாவது பட்டுப்பாட்டில் குறைந்த அடிகளுடைய நூல் என்னன்னு கேட்டால் அது முல்லைப்பாட்டு. இதை பாட்டை பாடினவர் யாருன்னா காவிரி பூம்பட்டிருந்து பெரு பொன்வணிகர் மகனார் நப்பூதனார். நூற்று மூன்று அடிகளை உடையது. பட்டுப்பாட்டு நூல்களில் ஒன்று. பட்டுப்பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. ஆசிரியப்பால் இயற்றப்பட்டது. புயலிலே ஒரு தோணி, இது பா சிங்காரம் எழுதுகிற நூல். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எழுதுகிற நூல். தமிழ் குடிமக்கள் எங்கெங்கெல்லாம் குடியிருக்காங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா நாடுகளில். இந்தோனேசியாவில் மேபி நகரில் இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்துச்சு. அதில் அப்போ அப்போ எழுதுனா இது காவியம் தான் கொடுத்துருக்காங்க. கேட்கலாம், இந்தோனேசியா மேபி நகரில் எந்த போர் நடந்துச்சுன்னா இரண்டாம் உலகப் போர். அப்புறம் வட இந்தியாவில் பெருங்கடலில் உருவாகும் புயலுக்கு பேர் வைக்கும் நடைமுறை எப்போ தொடங்கிச்சுன்னா ரெண்டாயிரத்தில். புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்லேருந்து புயல்களுக்கு பேர் வைக்க அறுபத்தி நாலு பேர்களை பேரை பட்டியலிட்டாங்க. அப்புறம் வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவு, மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து போன்ற நாடுகள் இந்த பெயர்களை வழங்கியிருக்காங்க. இதில் இந்தியா வந்து கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட பெயர்கள் வந்து அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். இந்த ஜல்லுங்கிறது வந்து ஐ நான்கு பூதங்கள். கடைசியாக வரல லெகர்னா என்னென்னா அலை. இனி என்னென்ன பேர்லாம் வர இருக்குன்னா மேக், சாகர், வாயு. அதுபோல் கசா புயலின் பேர் யார் தந்தாங்கன்னா இலங்கை தந்தாங்க. அப்புறம் தாய்லாந்து நாடு தந்த புயலுடைய பேர் வந்து பெய்டி. இதுல இருந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்குறாங்க. இது ஒன்றுக்கு ரெண்டு நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் கப்பித்தான என்னன்னா தலைமை மாலுமி, கேப்டன் சொல்லுவாங்க. தொங்கன்னா கப்பல். நிலநடுக்கோட்டின் வடக்கு பகுதியில் வீசும் காற்றை வலம்புறமாக திருப்பும், தெற்கு பகுதியில் வீசும் காற்றை இடப்புறமாக திருப்பும். காற்றின் வேகம் கூடினா அது விளக்கமும் கூடும். வங்கக்கடலில் வீசும் புயலும் அமெ வங் அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயல்களும் இடபுற புயல்கள். அப்புறம் பார்த்துக்கோங்க, இடபுற புயல்கள் என்னென்னா வங்கக்கடலில் வீசும் புயல், அமெரிக்கா, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயலுக்கு பேர் என்னென்னா இடபுரி புயல்கள். ஆஸ்திரேலியாவுடைய கிழக்கு கரை, ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வந்து வலம்புரி புயல்கள்னு சொல்கிறாங்க. பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த கணித வல்லுநர் யாருன்னா காஸ்பர்ட் குஸ்டவ். ஒரு கொரியலிஸ்ங்கிற விளைவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் கண்டுபிடிச்சார். அப்புறம் கொரியலிஸ் விளைவை கண்டுபிடிச்சது யாருன்னா காஸ்பர்ட் குஸ்டவ். எப்போ கண்டுபிடிச்சாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. இந்த புயலோடைய இந்த வரதுளி இடைதிழு இந்த சுழற்சிக்கு பேர் தான் கொரியலிஸ் விளைவுன்னு சொல்கிறாங்க. இந்த பறவை மீன் அவுலியா மீன் வகை, பறவை மீன் அவுலியா மீன் மீன் வகை. பிலாவான் வந்து இந்தோனேசியாவில் இருக்கிற ஒரு இடம் பேர் பிலாவான். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் என்ன என்னன்னா புயலிலே ஒரு தோணி. அவருடைய ஆசிரியரான பா சிங்காரம். இன்னும் புயலிலே ஒரு தோணி இந்த நூலினுடைய ஆசிரியர் பா சிங்காரம். மலேசியா இந்தோனேசியா பகுதியில் நிகழ்ந்ததாக இந்த கதை படிச்சிருக்காங்க. பா சிங்காரம் வந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவங்க. வேலைக்காக இந்தோனேசியாவுக்கு போனாங்க. நாங்கள் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணிபுரிஞ்சாங்க. இவரை வந்து ஒரு சேமிப்பான ஏழரை லட்சம் ரூபாயை மாணவர் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. யார் வந்து சேமிப்பான ஏழு லட்சம் ரூபாயை மாணவர் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கியவர் யாருன்னு கேட்டால் பா சிங்காரம். அப்புறம் பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி இந்த நூல் வந்து அகநானூறு நூலில் இடம்பெற்றிருக்கு. இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்ட கொஸ்டின். பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மலை பேர் தான் கொல்லிமலை. அப்புறம் தொகை நிலை தொடர்கள். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் எனப்படும். இது தொடர்ந்து சொல்லுவாங்க. நீர் பருகினான், வெண் சங்கு ஊதினான், இதெல்லாம் வந்து சொற்றொடர். சொ பேர் சொல்லோடு வினை சொல்லும் பேர் சொல்லும் சேரும் இடத்துல வந்து வேற்றுமை உறுப்போ அல்லது வினை பண்பு முதலிய உறுப்புகளோ தொக்கி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல நிற்குமா இருந்தால் அது வந்து தொகைநிலை தொடர்னு சொல்லுவாங்க. தொகைநிலை தொடர் வந்து மொத்தம் ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உமை உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகைன்னு ஆறு வகைப்படும். இப்போ வேற்றுமை தொகைக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. மதுரை மதுரை சென்றார், இந்த இரண்டாம் வேற்றுமை தொகைன்னு சொல்லுவாங்க. இல்லை ஒரு தொடரில் வந்து வேற்றுமை உறுப்பு ஐயால் இன்னதுக்கான்ங்கிற ஒன்று மறைஞ்சு வந்து பொருள் தருவது வேற்றுமை தொகைன்னு சொல்லுவாங்க. ஒரு உறுப்பு பயன் உடன்தொகை தொகை என்னென்னா தேர்ப்பாகன், தேரை ஓட்டும் பாகன் வரும். அப்புறம் இரண்டாம் வேற்றுமை பயனும் உடன்தொகை தொகைன்னு வரும். ஆனால் ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்பும் அதன் பொருள் விளங்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உறுப்பும் பயனும் உடன்தொக்க தொகை எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இதுவும் வேற்றுமை தொகை தான். அப்புறம் தமிழ் தொண்டு இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. தேர் உறுப்பு பயன் உடன்தொகை தொகைக்கு எக்ஸாம்பிள் தேர்ப்பாகன். அப்புறம் தமிழ் தொண்டு, தமிழ் தொண்டு என்னென்னா நான்காம் வேற்றுமை உறுப்பு பயன் உடன்தொகை தொகை, தமிழுக்கு தொ செய்யும் தொண்டு அப்படின்னு மீனிங் வரனால இது வந்து நான்காம் வேற்றுமை உறுப்பு பயன் உடன்தொகை தொகை வினைத்தொகை. காலம் காட்டும் வினைநிலையும் பேரச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினை பகுதியை தொடர்ந்து ஒரு பேர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. காலம் கறந்த பெயரெச்சம் என்னன்னு கேட்கலாம், வினைத்தொகை. இந்த கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க. காலம் கறந்த பெயரெச்சம் பேர் தொகை வினைத்தொகையா பெயரெச்சமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. வினைத்தொகை நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் எடுத்துக்காட்டு வீசும் தென்றல் கொள்களிர், இதை வந்து வினைத்தொகைக்கு எக்ஸாம்பிள்.
முக்காலத்துக்கு பொருந்தும்படி விரிந்து பொருள் தருது. அதனால் காலங்காட்டு இடைநிலைகளை இரு இந்த பெயரெச்சங்களை தொக்கி தொக்கி விளங்குது. வினை பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களை வினைத்தொகை அமையும். அதாவது வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று அப்படின்னு மூணு காலத்தையும் பொருந்த மாதிரி வந்து பெயர் சொல்ல வந்து முடிகிறதுனால இது வந்து வினைத்தொகை சொல்லுவாங்க. அப்புறம் பண்பு தொகை. நிறம், வடிவம், சுவை, அளவு முதலியவற்றில் உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில மை என்னும் பண்பு விகுதியும் ஆனா ஆகிய என்ற பண்பு உறுப்பும் மறைந்து வருவது பண்பு தொகை. செங்காந்தல், செம்மை ஆகிய காந்தல், வட்ட தொட்டி, வட்டமான தொட்டி, இன்மொழி, இனிமையான மொழி, இதெல்லாம் வந்து பண்பு தொகைக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இரு பேரொட்டு பண்பு தொகை. சிறப்பு பேர் முன்னும் பொது பேர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உறுப்பு தொக்கி வருவதுதான் இரு பேரொட்டு பண்பு தொகை. மார்கழி திங்கள், மார்கழிங்கிறது சிறப்பு பெயர், திங்கள்ங்கிறது பொது பெயர். அதே போல் சாரை, சாரைங்கிறது சிறப்பு பெயர், பாம்புங்கிறது பொது பெயர். அப்புறம் உவமை தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவமை உறுப்பு மறைந்து வருவது தான் உவமை தொகைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க மலர்கை. இதில் கேட்டிருக்காங்க மலருங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்பாங்க, இல்லைன்னா கைங்கிறது எதை குறிக்கும்னு கேட்பாங்க. மலர் கைங்கிறது மலருங்கிறது ஓமையை குறிக்கும், கைங்கிறது ஓ ஓமையத்தை குறிக்கும். இதில் போன்றங்கிற ஓம உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கனால இது ஓமை தொகைன்னு சொல்லுவாங்க. உவமை தொகை. இரு சொற்களுக்கும் இடையில் இறுதியிலும் உம் எனும் இடை சொல் மறைந்து வருவதை உம்மை தொகைன்னு சொல்லுவாங்க. உம்மை தொகை வந்து எண்ணல், எடுத்தல், முகத்தில், நீட்டல் என்கிற நான்கு அளவு பேரில் தொடர்ந்து வரும். அண்ணன் தம்பி அப்படின்னு அண்ணனும் தம்பியும் அப்படின்னு வரும். தாய் சேய்ங்கிறது தாயும் சேயும். இந்த மாதிரி உம்முங்கிற உறுப்பு மறைஞ்சு வரதுனால இது உண்மை தொகைன்னு சொல்லுவாங்க. அன்மொழி தொகை. அன்மொழி தொகைனா வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை போன்ற தொகைநிலை தொடர்களில் உறுப்புகளும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருது அன்மொழி தொகை சொல்லுவாங்க. சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இல்லை சிவப்பு சட்டை அணிஞ்சது யாரும் தெரியாது, ஆனால் அவங்க பேசினாங்கிறதுனால இது என்ன வரும்னா அன்மொழி தொகை. அடுத்து இதுக்குரிய எக்ஸசைஸ் வந்து நம்ம ஒரு வீடியோ முழுசாக தந்துடுவோம். அதில் பாடல் தனியாக ஒரு வீடியோ தரோம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி மன்னமே. இந்த பாடல் பாடினது யாருன்னா கவிஞர் கண்ணதாசன். காற்றை பற்றி பாடியிருப்பார். பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாய், பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய், புல்லாங்குழலில் புகுந்தால் இசைகளாகி விடுகிறாய், எங்கேயோ வந்தால் மட்டும் அழுக்காகி விடுகிறாய். இந்த பா இந்த மாதிரி அடிக்கடி கேட்டிருக்காங்க. யார் சொன்னது? அப்துல் ரகுமான். ஆ இதில் வந்து முக்கியமான பாயிண்ட், இந்த பாயிண்ட் நல்லா படிச்சுக்கோங்க. பூ உண்டு ஆனால் கண்ணீருக்கு காட்சி தராமல் கண்டதற்கு அரியவாய் இருக்கும் மலர்களை ஆல மலர், பலாமலர். மலரும் உண்டு பெயரும் உண்டு, ஆனால் இதுதான் அது என்று உறுதியாக அறிய இயலாது உள்ள நிலையில் இருக்கும் மலர் சுள்ளி மலர், பாங்கர் மலர். அகவிதழ் முதலிய உறுப்புகள் இருந்து அவை புறத்தை காட்சியளிக்காமல் உள்ளே பொதிந்திருக்கும் மலர்கள் அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. பயன்பாடு, நாற்றம், மக்களின் விருப்பம் இடம்பெறாமை, பொதுவில் ஒதுக்கப்படாமை கொண்டு மலரில் சில எளியவை ஆகின்றன.
அவைகள் வந்து நொறு நெருஞ்சி, எருக்கு, பூளை, குறியி, பூளை, வேலை, ஊமத்தம், கள்ளி, முருங்கை. இலுப்பை பூ வந்து எப்படி இருக்குன்னா இனிப்பையா இனிமையானவை, இனிப்பானவை. இனிப்பானவை என்னென்னா இலுப்பை பூக்கள். கரடிகள் மரத்தில் மீது ஏறி அதை பறித்து உண்ணும். கரடிகள் மரத்து மீது ஏறி பறித்து உண்ணும் பூ என்னன்னு கேட்டால் இலுப்பை பூ. அப்புறம் பாதிரி பூ குடிநீருக்கு தன் மனத்தை ஏற்றும். மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும், அது மூங்கில் அரிசி எனப்படும். இந்த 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 பாயிண்ட் ரொம்ப முக்கியம், எல்லாத்தையும் நல்லா படி தரவாக படிச்சுக்கோங்க. இது வந்து யார் சொன்னாலும் கோவை இளஞ்சேரல் சொன்னார். இந்த பாயிண்ட்லாம் சொன்னது யாரும் கோவை இளஞ்சேரல். ஸ்ட்ரோம், ஸ்ட்ரோம்னா என்னது? புயல். அப்புறம் டொர்னோடா, டொர்னோடோனா என்னது? சூறாவளி. டெம்பஸ்ட்னா பெருங்காற்று. லேண்ட் பிரிட்ஜ்னா நிலக்காற்று. சீ பிரிட்ஜ்னா கடல் காற்று. வில் விண்டுனா சுழல் காற்று. குயில் பாட்டு பாடினது யார்? பாரதியார். அதோ அந்த பறவை போல அப்படிங்கிறது பாடினது யாருன்னா, இந்த நூலை எழுதுனது யாருன்னா ச முகமது அலி. ஆக உலகின் மிக சிறிய தவளை இந்த நூலை எழுதுனது யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. கலை சுருக்கள் நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இயல் மூணை பார்ப்போம். வீடியோவை கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.